தெளிவா சொல்லுங்க. புடிச்சு புடிச்சு அப்படியே போடுற, டைட்டா போடுறா.
இவன் ஏதோ சொல்லி ஏமாத்திருக்கான் உன்னை. பெண்களை தப்பா படம் எடுக்கிறதுவங்களோட போட்டோ எடுத்து ஒட்ட வைக்கணும் எல்லா இடத்துலயும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல.
உயிரே வச்சிருக்காங்க.
பையன் மேல வச்சு
கல்யாணம் பண்ணி
யார் வீட்டு பொண்டாட்டி மேல யாரா உயிர் வச்சுக்கிறது?
இவருக்கு போட்டோ எடுக்கிறது ஹாபி, பெண்களை போட்டோ.
அப்படி இல்லை மேம்.
இவளுக்கு பேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உரி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க போல் இருக்க.
போர் அடி என்னை கூட்டு போ கூட்டு பண்ணி எவ்வளோ வாட்டி நான் சொல்லியிருப்பேன்.
போர் அடிக்க கூட மரத்த போர் அடிக்க கூட மரத்தாடா உனக்கு போர்.
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும்.
அடியா ஒரு ஒரு பொம்பளை விட மாட்டியா நீ? பொம்பளை சாமியாரா நீ?
இவ்வளோ தவிர வேற யாரும் தொட்டதும் கிடையாது.
ஐயோ, வீடியோ மட்டும் எடுப்ப ஃபுல்லா.
தலைவரே, இவங்க வந்து நல்ல பிட்டு படம் போடுறாங்க சேனல்ல, நல்ல பாருங்கன்னு சொல்லி போட்டு.
இவர் இவரோட போக்கு சரியில்லை, அவரோட பழக்க வழக்கங்கள் சரியில்லை, அவர் பண்ணுறது விஷயங்கள் ரொம்ப தப்பா இருக்கு.
பொறுக்கி பய பொறுக்கி.
குழந்தை வயிற்றுல இருக்குமா பார்த்துக்குமா.
தப்பு பண்ணாத.
குழந்தை வயிற்றுல இவன் லேஸ் பட்டால் கிடையாது.
பயங்கரமான சாமியார் இவன்.
யார் வீட்டு பொண்டாட்டி கூட்டின்னு போயிட்டு மாசமாக்குறான்றான் அவன்.
உன்னை தூக்குதா? ஆ ஏயில போவான்.
ஏண்டா
இல்ல அதெல்லாம் சொல்றேன்.
நீ தான் டேட் ஆகணும் சொன்னேன்.
டேட் ஆயிடுச்சுடா இப்போ உனக்கு.
குஞ்சு, நீ சாதாரண குஞ்சு இல்ல, பப்பமவன மன்மத குஞ்சு.
டேட் வேற ஆகி போச்சாங்க. அட
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
இல்ல மேடம், இது ரொம்ப ரொம்ப தப்பு பண்றேன், ரொம்ப தப்பு பண்றேன் மேடம்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
சரி, ஃபோன் ஒரு நாள் பண்ணிட்டேன் பண்ணிட்டோன்னு இவர் ஃபோன் பண்ணிட்டாரு. அது கேட்டு அது ஃபோன் நீ பண்ணியான்னு கேட்டேன். ஆமான்னு. அதுக்கு சண்டை போட்டார். என்ன பண்ணனா என்ன பண்ணி பண்ணு.
சாவு சாவும்ல.
ஆனா இவர் எந்த வகையிலையும் சரி கிடையாது, ரொம்ப தப்பா இருக்குமா. தயவு செஞ்சு போய் மாட்டிக்காதே.
கேட்டுக்க.
ஆ, உங்களை பார்க்கணும்
என்ன பார்க்கணும்னு அழுதுந்தா மேம். அதான் நீ வா, நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு வந்தா மேம். வந்தா கூப்பிட்டு வந்துட்டேன்.
ஆனால் நான் கூட வரணும்னு நினைக்கல மேம்.
எனக்கு மனசே கேட்கல, நான் கூப்பிட்டு கேக்குறேன்.
அதுக்குள்ள உங்கள் அம்மாவை நான் தூக்கிட்டேன், நீ வந்து வந்தாதான் உங்கள் அம்மாவை நான் விடுவேன்.
அடங்கொக்கால.
இது மாதிரி ஒரு தப்பெல்லாம் பண்ண மாட்டோம். அடுத்தவங்கள போட்டோ எடுத்துக்கின்னு சுத்திக்கின்னு என்ன
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
அந்த தனிமையில அவங்களுக்கு யாரா என்ன பண்றாரு?
கம்னு கம் பேசி தொட்டுக்கு முறாரு மேடம் சொல்லிக்கிறான் தானே, உன் டைம் கொடுத்துங்கிறேன் கம்னுறா.
அவங்க மனசுக்குள்ள ஒரு ஒரு
வாழ்க்கையே இல்லை, நான் செத்துறேன்.
எப்போ என்னைக்கு சொல்லு, சாவுக்காத வரேன்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஆதங்கத்தினால தான் பேசுறோம்.
அதுதான் நாய் மாதிரி பண்ணுது.
சரி,
கட்ட குறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சா?
நீ நீ உட்காரு.
உட்காரு ராஜா.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஓரம் போகு.
ஊரம் போனாட்டு மூடு வரான்.
இவருக்கு மன்னிப்பு வேற கொடுக்கணும்.
டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம்.
டைவர்ஸ்
இல்ல, எவன் வீட்டு பொண்டாட்டி ஒன்று டைவர்ஸ் பண்ணிட்டு போடலாம்.
அப்படி
எங்களுக்கு தெரியும், நீ சூத்த மூடு.
வா.
உன்னதாடா ஒழுங்கா இருப்பியா?
ஏண்டா கந்து வெட்டி கோயிந்தா, நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன். ஒரே அடியில பொசுக்குன்னு போயிட்டா.
உனக்கு
பையன் கொல்லி போடுவான். ரெடியா
கூட்டுன்னு போய் இவனை கூட்டுன்னு போய் பாம்பே கூட்டுன்னு போய் அர்த்தம் தான் எடுக்கணும் அவனை. எடுத்துட்டு உன்னை உன்னை முடிச்சுட்டு ஊசி போட்டு புடவை கட்டி இவனுக்கு பொண்டாட்டி அனுப்ப போறேன்.
உங்களுக்கு
கிளீனாக வச்சு பானுங்க, ஆமாம், புடவை இருக்குதாடா அவன் பொண்டாட்டி, இதே சுடிதாரா டைட்டாக இருக்குல்ல, கோழி குஞ்சு மாதிரி இருக்குது அவன் பொண்டாட்டி.
நல்ல வசூல் வரும். புடவை இருக்குது.
ஆ,
இதெல்லாம் நைட்டி போட்டுக்கோ நைட்டில்.